Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாம் அமரும் நிலை மூலம் நமது குணநலன்களை அறிந்து கொள்ளலாம். முதல் நிலை. முதல் நிலையில் அமருபவர்களின் சிந்தனையானது பூனை தன் கண்களை மூடிக்கொண்டால் உலகமே இருண்டுவிடும் என்று நினைப்பது போல இருக்கும். ஆனால் சில சமயங்களில் இவர்கள் நினைத்தது போலவே சில விஷயங்கள் நடந்துவிடும். அதை நினைத்து இவர்கள் மகிழ்ச்சியடைவார்கள். சில சமயம் இப்படியாகிவிட்டது என்று வருத்தமடைவார்கள். இவர்களிடம் எளிமையாக பழகிவிடலாம். குழந்தைத்தனம் கொஞ்சம் இருக்கும். அழகாக இருப்பார்கள். கிரியேட்டிவான சிந்தனை படைத்தவர்கள். இரண்டாம் நிலை. இவ்வாறு அமர்பவர்கள் நிறைய கனவுகளை கொண்டிருப்பார்கள். கற்பனை திறனில் சிறந்து விளங்குவார்கள். நண்பர் கூட்டத்தில் இவர்கள் ஒரு முக்கிய நபராக இருப்பார்கள். புது புது விஷயமாக யோசித்து செய்து கொண்டே இருப்பார்கள். இவர்களுக்கு ஊரை சுத்தி கொண்டே இருப்பது என்றால் மிகவும் பிடிக்கும். இதன் மூலம் நிறைய நண்பர்களை உருவாக்கி கொள்வார்கள். இவர்கள் வாழ்க்கை துணை, வேலை, ஊர், மாநிலம், தோற்றம் என எதையும் எளிதில் மாற்றும் தன்மை கொண்டவர்கள். முன் யோசனை அதிகம் இல்லாமலேயே பல புது விஷயங்களை செய்துவிடுவார்கள். மூன்றாம் நிலை. இவர்கள் சௌகரியமாக இருக்க வேண்டும் என விரும்புவார்கள். வார இறுதி நாட்களை மால்கள் அல்லது தங்களை அழகாக மாற்றிக்கொள்ள பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் ஒரு வாசனை திரவியம் அல்லது கிரீம்களை தேர்ந்தெடுக்க ஒரு நாளையே செலவிடுவார்கள். இவர்களால் நீண்ட நேரம் ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்த முடியாது. இவர்களால் முக்கியமான விஷயம் எது என அறிந்து அதில் கவனம் செலுத்த முடியாது. நான்காம் நிலை. இவர்கள் தாங்களும் காலதாமதம் செய்ய மாட்டார்கள். மற்றவர்கள் செய்வதையும் விரும்ப மாட்டார்கள். இவர்கள் திறமைசாலிகள், அறிவானவர்கள் மற்றும் இலகிய மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் இயற்கையிலேயே சுத்தமானவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பொது இடங்களில் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதை விரும்ப மாட்டார்கள். உதாரணமாக முத்தமிடுவது, அழுவது போன்றவற்றை விரும்ப மாட்டார்கள். ஐந்தாம் நிலை. இவர்கள் திருமணத்திற்கு அவசரப்பட மாட்டார்கள். முதலில் கல்வி, அடுத்து நல்ல வேலை என அனைத்திற்கும் உரிய நேரம் ஒதுக்குவார்கள். தங்களது லட்சியங்களை அடைவதில் உறுதியாக இருப்பார்கள். நினைத்ததை அடையும் வரை இவர்களுக்கு தூக்கமே வராது. தன்னை விட யாராலும் இதை இவ்வளவு சிறப்பாக செய்ய முடியாது என நினைப்பவர்கள். இருப்பினும் ஒரு சிறிய பாதுகாப்பற்ற மனநிலை இவர்களுக்குள் இருக்கும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.